மகர ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மகர ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், thiruvonam நட்சத்திரம், avittam நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் வக்கர கதியில் இருக்க போகிறார். இதனால் என்ன யோக பலன்கள் அப்படின்னு தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வக்கரம்னா என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு கிரகம் பூமிக்கு அருகாமையில் வரக்கூடிய காலகட்டத்தில் வக்கரம் அடையும். சூரியனை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் அந்த கிரகம் வக்கரம் அடையும். அந்த வக்கரம் அடையும் போது பார்த்திங்கன்னா அந்த கிரகத்துடைய இயற்கையான பலனிலேருந்து விடுபட்டு மாற்று பலனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு மேலும் மகுடம் சேர்க்கும் வகையில் இந்த குரு பகவான் வக்கரம் அடைவது மிக மிக சிறப்பு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி குரு பகவான், 12ஆம் அதிபதி குரு பகவான். இந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பயணங்களையும் அலைச்சல்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். 12ஆம் இடம் சொல்லக்கூடியது நிறைய விரயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல வக்கரம் அடையக்கூடிய காலகட்டத்தில் நிறைய இனிமையான பலன்களை கொடுப்பார். இந்த மகரம் அப்படின்னு சொன்னாவே உழைப்புக்கு பேர் போனவர்கள். நான் உழைச்சி வாழ்க்கையில் சாதித்தே தீர்வேன் அப்படின்னு ஒரு முயற்சியோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் அதில் நிறைய பிரச்சனைகள், துன்பங்கள், நிறைய கஷ்டங்கள், வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சு சார் ஏழரை சனி. என் பிரச்சனை வாழ்க்கையில் நான் படாத கஷ்டங்களே கிடையாது. நிறைய பேருக்கு வந்து பொருளாதார இழப்பு. அந்த பொருளாதார இழப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு சார், என் கண்ணெதிர்க்கே எல்லாமே போச்சு, நான் நிறைய சொத்தை விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு. இந்த கடனுடைய அளவு அதிகமாகும் போது பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், அநாகரிகமான வார்த்தைகளை கேட்பது, சண்டை போடுவது, இது மாதிரி பிரச்சனைகளை நிறைய சந்திச்சிட்டேன் வாழ்க்கையில். போதும் போதுன்ற அளவுக்கு இருக்குது. இதுக்கப்புறமா வாழ்க்கை மாறாதா அப்படின்ற ஒரு கேள்வி தான் நிறைய மகர ராசி என்பதற்கு கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி வேலையில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பிரச்சனை, ஆஃபீஸில் நிறைய டார்ச்சர். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் வேலை இல்லாமல், பிஸ்னஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நீண்ட காலமாக பிஸ்னஸே நடக்கலை, பிஸ்னஸில் பயங்கர நஷ்டம்னு சொன்னவங்களாம் நிறைய மகர ராசியில் இருக்கீங்க. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு குடும்பத்துக்குள்ளேயும் நிறைய பிரச்சனை. குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவே என்னை கவனிக்கலை, அம்மா அப்பாவே என்னை பற்றி தவறாக பேசினாங்க அப்படின்னு மனம் வெந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய மகர ராசி என்பதை சந்திச்சிருக்கீங்க.
நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை பிரச்சனைகள், கொஞ்சம் நெஞ்ச பிரச்சனை இல்லை, நிறைய பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே சண்டை. அந்த கணவன் மனைவி பிரிவினை வந்து சாதாரணமாக பிரிஞ்சால் கூட பரவாயில்ல சார், அது மனசு வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு கல்யாணம் ஆகி 2 வருஷம் கூட ஆகலை, கல்யாணம் ஆகி 1 வருஷம் கூட ஆகலை. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா மகர ராசியில் இருக்கவங்க 50 வயசில் 45 வயசில் கல்யாணம் ஆகி நீண்ட காலம் இருந்து கூட என் மனைவி என்னை புரிஞ்சிக்கல, என் கணவன் என்னை புரிஞ்சிக்கல, என் கணவனுக்கு தகாத உறவுகள், மனைவிக்கு தகாத விஷயங்கள்லாம் நடந்துருச்சு வாழ்க்கையில், இதெல்லாம் என்னால் பொறுத்துக்கவே முடியல, எப்படியோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலை நிறைய மகர ராசி அன்பர்கள் இருக்கீங்க. ஏன்னா ஏழரை சனி காலகட்டங்களில் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்தே தீரும். பார்த்திங்கன்னா நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு வந்து என்னென்னா அதை தாங்கக்கூடிய திறன் இருக்குது. அதுதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய பலம், மிகப்பெரிய ஆயுதமே. என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் தாங்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக மகர ராசி அன்பர்கள் இருக்குது. இந்த thiruvonam நட்சத்திரத்தில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மனதளவில் எமோஷ்னலாக சில நேரங்களில் சில முடிவுகள் எடுத்ததுனால கூட பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாத ஒரு நிலை. திருமணத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த பொண்ணை பார்க்கலாமா, அந்த பொண்ணை பார்க்கலாமா, இந்த பையனை பார்க்கலாமா, அந்த பையனை பார்க்கலாமா அப்படின்னு உங்களுக்குள்ளே தேவையில்லாத மனக்குழப்பங்களை நிறைய சந்தித்து நிறைய நல்ல நல்ல வரன்லாம் விட்டுருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் கடைசி வரைக்கும் நிச்சயதார்த்தம் வரைக்கும்லாம் போய் அந்த திருமணம்லாம் தடையெல்லாம் ஆகியிருக்கு. அந்த மாதிரி பிரச்சனைகள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சுவடுகளாக உங்கள் மனசுக்குள்ளே போட்டு கஷ்டப்பட்டு நீங்கள் வெளியில் சொல்ல முடியாமல், வெளில சொன்னால் அம்மா வருத்தப்படுவாங்களே, அப்பா வருத்தப்படுவாரே, நம்ம குடும்பத்தில் எல்லோரும் வருத்தப்படுவாங்களேன்னு அவங்க வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லி நீங்களே மனசுக்குள்ளே போட்டு குமுறக்கூடிய ஒரு சூழல் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை சார்ந்த பிரச்சனைகள், குழந்தை இன்மை, குழந்தை இல்லாதனால பிரிவினை, குழந்தை ரொம்ப நாளாக இல்லை, எங்களுக்கும் என் மனைவிக்கும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கும், எல்லாமே இருக்குது, பணம் இருக்குது, வீடு இருக்குது, சொத்து இருக்குது, எல்லாம் இருக்குது, குழந்தை இல்லை. சில பேர் குழந்தை வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தை மன வளர்ச்சி இல்லாமல் அந்த மாதிரி சில குழந்தைகள்லாம் பிறந்ததுனால நிறைய வருத்தங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம் சார். இதெல்லாம் எப்படி நாங்கள் தீர்க்க போகிறோம்னு தெரியல, என்ன பாவம் பண்ணோம், நான் நிறைய நல்லது தான் பண்ணியிருக்கேன், நிறைய பேருக்கு உதவிகள் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதே போல் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சொத்து சம்பந்தமான பிரச்சனை இல்லாத மகர ராசி யாருமே கிடையாது. உங்களுக்கு சொத்து இருக்குது அப்படின்னா அதில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்துடும். ஒன்றும் லோன் கட்ட முடியாமல் போயிருக்கும், இல்லை வீட்டில் பிரச்சனைகள் வந்திருக்கும். ஒரு வீடு பார்த்திங்கன்னா வாங்கிட்டு நிறைய பேர் லோன் கட்ட முடியாமல் பேங்க்கில் சீஸ் பண்ணி ஆக்ஷன் பண்ணவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க.
சில பேருக்கு பார்த்திங்கன்னா சொத்துல வில்லங்கங்கள், சொத்துல பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணவங்களாம் ஒன்றுமே இல்லாமல் போயிருப்பீங்க. நீங்கள் கடனை கட்ட முடியாமல் சொத்துலாம் போயிடுச்சு சார், பரவாயில்ல விட்டுட்டேன் நான் இதுக்கு மேலே என்ன பண்ணுறது, நான் எவ்வளோ தான் போராடுறது அப்படின்னு மனம் வெறுத்து போயிட்டீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சூழல்லாம் இருந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குருவுடைய வக்கர காலங்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான பலனை கண்டிப்பாக கொடுக்க போகுது. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் போய் இருந்து வக்கரகதியில் இருக்க போகிறார். 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம். அங்கே வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கும். முதல்ல என்னென்னா பண வருவாய் வந்தே தீரும் சார். நிறைய பேருக்கு தொழில் பண்ணுறவங்களுக்கு என்ன பிரச்சனை? கடன் தான் பிரச்சனை சார். கடனுக்கு காரணம் வந்து பண வருவாய் இல்லை. பணம் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். குரு வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எங்கே பணம் கேட்டாலும் பணம் கிடைக்கும். எங்கே நீங்கள் ஒரு ஆர்டர் கொட்டேஷன் கொடுத்தாலும் உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு சில பேர் பார்த்தீங்கன்னா எங்கடா நீங்களாம் இவ்வளோ நாள் இருந்தீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி சில நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு சூழல்கள். திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு ஃப்ரெண்டை பார்ப்பீங்க, அவர் பணம் கொடுத்து உதவி பண்ணுவார். திடீர்னு ரொம்ப நாளாக ஒரு மீட் பண்ணாத ஒரு ஆளை பார்ப்பீங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை. ஏன் குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா என் பையன் கஷ்டப்படுறான், என் பொண்ணு கஷ்டப்படுறா அப்படின்னு அவங்க அம்மா அப்பாவே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழல் வரும். அவங்க கடன் வாங்கி கொடுப்பாங்க, அவங்க உங்கள் கையில் இருக்க பணத்தை கொடுப்பாங்க, அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்து உங்களுக்கு உதவி பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து மனைவி மூலமாக, மனைவியின் குடும்பத்தின் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதுவும் ஒரு பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கணவர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஏன் பிரச்சனை, நீ வேலையில் இவ்வளோ தொந்தரவா, வேலைக்கு போக வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் இருக்கும். இல்லை வேலையில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த கணவர் உங்களுக்கு கண்டிப்பாக செய்வார். இந்த மாதிரி ஒரு நிறைய நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வேலையில் கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். வேலையில் நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, வேலை இல்லாமல் இருக்கீங்க, வேலை கிடச்சிரும், அதில் டவுட்டுமே வேண்டாம். வேலையில் பிரச்சனைகள் இருக்குது, நான் வேறு ஆஃபீஸ் மாறணும்னு நினைக்கிறேன் சார், நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், வெளியூர் போய் நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், கஷ்டம் போதும் சார் எனக்கு, நான் குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணி இப்போ நான் கடனில் மாட்டிகிட்டு இருக்கேன், ஆனால் சம்பாதிச்சே ஆகணும், சம்பாதிச்சே தீருவேன், நான் எப்படியும் விட மாட்டேன், கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சிருவேன் அப்படின்ற உங்களுக்கு அந்த விஷயங்கள் தான் உங்களை வந்து அடுத்த நிலைக்கு கண்டிப்பாக கொண்டு போக போகுது. அது நடக்கவும் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த குருவுடைய வக்கர பலன்கள். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும், வெளியூரில் வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல சம்பளத்தில் கிடைக்கும். அதேமாதிரி ஆஃபீஸில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஆஃபீஸ் மாறுங்க, கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது. நிறைய மகராசி என்பது என்ன நினச்சிட்டிங்கன்னா, இந்த ஏஜுக்கு அப்புறம் எங்கே சார் வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும், இந்த ஏஜுக்கு அப்புறம் எனக்கு எங்கே சார் வந்து வெளியூரில் போய் வேலை கிடைக்க போகுது, இந்த ஏஜுக்கு அப்புறம் நான் எங்கே சார் வேலை மாறுறது, அதுதான் நீங்கள் பண்ணுற தப்பே. வயது எந்த நேரத்துலையும் காரணமே கிடையாது. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைத்தே தீரும். நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு இத்தனை நாள் கிடைக்கலையே சார், இப்போ மட்டும் கிடச்சிருமா? அப்படி கிடையவே கிடையாது. நேரம் மாறும்போது தான் ஒவ்வொரு நிலைமையும் மாறுது. நீங்களே உங்களுடைய லைஃபே எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏதோ ஒரு சில நிறைய அதிசயங்கள் ஆச்சரியங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அதிசயம் ஆச்சரியம் நடைபெறக்கூடிய காலகட்டம் தான் இந்த குரு பகவானுடைய வக்கர நிலை. அதே போல் நிறைய பேருக்கு இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள், சொத்து விற்பனை, ரியல் எஸ்டேட்டில் இருக்கீங்களா, ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்காமல் இருக்கீங்களா, அதெல்லாம் கண்டிப்பாக விற்றுரும். அதில் 100% உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அதுலேருந்து வெளில வரக்கூடிய நேரம். அதேமாதிரி நீங்கள் ஒரு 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 ஹவுசிங் லோன் கட்ட முடியாமல் இருக்கீங்க, அது ப்ராப்பர்ட்டி விற்றா என் பிரச்சனை தீர்ந்துரும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டி விற்றுரும். அதனால் உங்களுடைய ஹவுசிங் லோன் பிரச்சனையே தீரப்போகுது. உங்கள் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள்லாம் கண்டிப்பாக குறையக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கிறதுக்கான யோகங்கள் இருக்குது, இடம் வாங்கிறதுக்கான யோகங்கள் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு கூட போயிருப்பீங்க, ஒரு இடம் பார்த்துருப்பீங்க, ஃப்ரெண்டுக்காக தான் போயிருப்பீங்க, கடைசியில் உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு யாராவது ஒருத்தர் உதவி செய்கிறேன்னு சொல்லி அந்த இடம் வாங்க வேண்டிய சூழல்கள் கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். பூர்வீகத்தில் வரவேண்டிய பணங்கள், வரவேண்டிய சொத்து வந்தே தீரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த குரு பகவானுடைய வக்கரகதி காலகட்டங்கள் கண்டிப்பாக நடக்க போகுது. நிறைய பேருக்கு கணவன் மனைவி பிரிவினை பிரச்சனைகள் தீரும். சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக இந்த குரு பகவான் வக்கர நிலையில் கொடுப்பார். அதே போல் பிரிந்த கணவர் பிரிந்து வாழ்ந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு டைவர்ஸ் ஆகிருக்கும். அந்த டைவர்ஸ் ஆனவங்க வேறு திருமணத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நடக்காமல் இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே மறுதிருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீண்ட காலமாக கல்யாணமே ஆகலை, நீங்கள் நிறைய வரன்லாம் மிஸ் பண்ணியிருப்பீங்க, முதல்ல சொல்லியிருப்பேன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் கடைசி வரைக்கும் போய் கல்யாணம் நின்று போயிருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வரன் நல்ல இடத்துல வரன் அமையக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அது அமையாமல் இருந்து நல்லது தான். கல்யாணம் நின்று போயிடுச்சுன்னா வருத்தப்படாதீங்க. ஏன்னா ஏழரை சனியில் சில விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறது நல்லது தான். இப்போ திருப்பி ஒரு திருமணம் பண்ணிக்கிறீங்க, திருமணம் வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னா அதை ஏற்றுங்க. அதில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் அமையக்கூடிய ஒரு வரனாக கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு வராத பணம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பணத்தை வெளில கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் கண்டிப்பாக வந்தே தீரப்போகுது. சில பேர்லாம் ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை விட்டீங்க, சில பேர் பணம் எங்கேயாவது கொடுத்து அது லாஸ் ஆகிருக்கும், எங்கேயாவது வீட்டில் ஏமாந்துருப்பீங்க. அதை பற்றி வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக பணம் சம்பாதிச்சிருவீங்க. சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்ற மட்டும் யோசிங்க. அது எல்லாமே செயல்முறையாக மாறி உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த குரு பகவானுடைய வக்கர நிலை இருக்க போகுது. நிறைய பேருக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகள், குழந்தை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உண்டு. நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள், உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரமாக இருக்காருன்னா நம்ம சொன்ன பலனை விட அதிக பலனை கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி நல்ல தசாபுத்திகள் நடக்குதுன்னா இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். என்னென்னா சில பேருக்கு கெட்ட தசாபுத்திகள் நடக்குது. கெட்ட தசாபுத்திகள் நடக்கும்போது என்னென்னா அசுப கிரகங்களுடைய தசாபுத்திகள் பார்த்திங்கன்னா ராகு தசை, செவ்வாய் தசை, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுப கிரகமான குரு தசை இருந்தால் கூட குரு உங்கள் ஜாதகத்தில் மறைஞ்சனால கண்டிப்பாக கெடுபலனை கண்டிப்பாக கொடுத்துருப்பார். கஷ்டங்கள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி சூழ்நிலை உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன தீர்வுகள், என்ன மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கலாம் அப்படின்னு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 90 முறைக்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டுருக்கோம். அடிப்படையிலேருந்து வகுப்பு நடத்திட்டுருக்கோம். வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்பு நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டண வகுப்பு நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.